ஒரு அறமற்ற பேச்சுன்னு. எப்பவுமே ஆதாரம் இல்லாமல் பேசுறது அறமற்றது. இந்த பொது புத்தி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சினிமா நடிகைகள் அப்படின்னு சொன்னாவே அவர்கள் பிழையானவர்கள், அவங்க வந்து தப்பான வேலையை செய்வாங்க, காசுக்கு அவங்க வருவாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த அதிமுகவினுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் அந்த ராஜு அப்படிங்கிறவர் வந்து பேசியிருக்காரு. இது வந்து ரொம்ப தப்பு, கண்டனத்துக்குரியது, மிகவும் அயோக்கியத்தனமான சிந்தனை. இந்த சிந்தனை எந்த நடிகையும் அப்படிலாம் கிடையாதுங்க. நடிகைகளுக்கும் வந்து அவர்களும் பெண்கள் தான், ஆமாம், அவர்களுக்கு தன்மானம் இருக்கு, ஆமாம், உயிரும் சதையும் இருக்கக்கூடிய மனுஷி அவங்க.
தன்மானம் இருக்கிறது, சுயமரியாதை இருக்கு.
அவங்கள வந்து நீ வந்து எப்படி வேணாலும் பொது வெளியில வந்து பேசலாம் அப்படின்னு சொன்னா, பொது தளத்தில் வேலை செய்வதற்கு அடிப்படை தகுதி இல்லாத ஒரு ஆளு அந்த மதிப்புக்குரிய ராஜு அவர்கள். நடிகைகள் அப்படிங்கிறவங்க பொது வெளியில் வந்து தங்களுடைய வேலையை செய்யக்கூடியவர்கள், மக்களுக்கு நன்கு அறிமுகமாகிறவங்க, படங்கள்ல அவங்க காதலிக்கிறாங்க, படத்துல ஒருத்தருக்கு மனைவியா இருக்காங்க, படத்துல ஒரு நடிகனோடு நெருக்கமா நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்காக அவங்க வந்து இது தவறானவங்களா? இந்த பொது புத்தியை முதல்ல வந்து ஆசிட் ஊற்றி அழிக்கணுங்க. எந்த நடிகையும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் கேட்குறேன், த்ரிஷாவுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகலை. ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணை பத்தி இவ்வளவு அவதூறா தவறா ஒரு அரசியல்வாதி உட்காந்துட்டு நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம வீட்டு பெண்களை அப்படி பேசுனா நம்ம ஏற்போமா? நம்ம பொண்ணை, நம்ம அக்காவை, நம்ம தங்கச்சியை பேசுனா நம்ம ஏற்போமா? பேசுனா அந்த பெண்களுக்கு திருமணம் நடக்குமா? திருமணம் நடந்து அந்த பெண்கள் நாளைக்கு குடும்ப வாழ்க்கைக்குள்ள போகும்போது இது ஒரு உறுத்தலா வந்து அமையாதா? இது அந்த அரசியல் களத்துல இயங்குற ஒருத்தருக்கு, அந்த ஆளுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 50-55 வயசு இருக்கும். 55 வயசாகி ஏன் வந்து அறிவு இல்லை? உனக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளராக இருக்கிற வெங்கடாசலத்துக்கும் உங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனையை வந்து முன் வச்சு நீங்க வந்து பேசுங்க. அதை விட்டு விட்டு நடிகையை முன் வச்சு பேசுனதுக்கு காரணம் என்ன? அந்த கீழ்த்தரமான அந்த எண்ணத்துக்கு காரணம் என்ன? அதிமுக விட்டு விலகுன உடனே தான் மேல வந்து ஒட்டுமொத்த கவனமும் வரணும் அப்படிங்கிறதுக்காக பேசுனீங்களா கேட்கிறேன். அல்லது வந்து இந்த மாதிரி ஈனத்தனமா கீழ்த்தரமா பேசினாதான் திமுகவில் தனக்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சீங்களா? இந்த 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 திமுகவுக்கு அதுதான் புத்தி.
திமுகவுக்கு எப்பவுமே அதுதானே புத்தி. அது நித்யானந்தாவா இருந்தாலும் அவன் படுக்கை அறையில கொண்டு போய் கேமரா வைக்கும் திமுக, புரியுதுங்களா? இப்படி பேசினா அவனை தூக்கி கொண்டாடும் திமுக. இந்த திமுகவினுடைய இந்த புத்தி தெரிஞ்சு அண்ணா திமுக இருந்து விலக்கப்பட்ட உடனே திமுகவினுடைய ஊடகங்கள்ல உட்காந்துக்கிட்டு அந்த ஆள் வந்து பேசியிருக்காரு. இது ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்கது.
சரி, இதுக்குள்ள ஏன் இந்த நேரத்தில் இந்த மாதிரியான செய்தி வரணும், என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்ப ஆமாண்ணே, இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு சில உளவுத்துறை நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து சில பேர் இருக்காங்க.
இதுதான் முக்கியமான பேசு பொருளாக இருக்கு. ம் ம்
இப்ப அவங்க கிட்ட நம்ம வந்து பேசும்போது அவங்க எப்பவுமே ஒரு ஒரு தத்துவத்தை, ஒரு திட்டத்தை வந்து நமக்கு சொல்றாங்க. அது என்னன்னா, அரசு இருக்குல்லண்ணே, அந்த அரசு ஒரு நெருக்கடிக்கு உட்படுகிற போதெல்லாம் இப்படி ஒரு ஒரு மாற்று திட்டத்தை முன் வச்சு அதை டைவர்ட் பண்ணிடும் அரசு. இது எல்லா அரசுமே இதை வந்து செய்யும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். அதிமுக பீரியடுல மருத்துவர்கள் தொடர்ச்சியா போராடினாங்க. எல்லா மாநிலத்திலையும் கொடுக்கறது மாதிரியான சம்பளத்தை எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க போராடினாங்க. அதை அவங்களுக்கு அப்படி கொடுக்கணுங்கிற ஒரு சட்டத்தை கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில அதை சட்டமா ஆக்கியிருந்தாங்க. ஆனால் இதை நடைமுறைப்படுத்தலை.
அதிமுக ஆட்சி வந்துருச்சு,
அதிமுக ஆட்சி வந்துருச்சு, அதில் நடைமுறைப்படுத்தலை. இந்த நேரத்துல மருத்துவர்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம் நடத்துனாங்க. அது எந்த அளவுக்கு உச்சபட்சமா அந்த உண்ணாவிரதம் நடத்தினாங்கன்னா, நீங்க முறையா நாங்க கேட்கிற ஸ்கேல் நீங்க வந்து கொடுக்கல அப்படின்னு சொன்னா, நாங்கள் இந்த எமர்ஜென்சி ஆபரேஷன் இருக்குல்ல, அதாவது உயிர் போயிரும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிற நோயாளிகளை தவிர மற்ற யாருக்கும் நாங்க சிகிச்சை அளிக்க மாட்டோம்
முறையாக நோட்டீஸ் கொடுத்துட்டு அறிவிச்சுட்டு இறங்குனாங்கன்னு நினைக்கிறேன்.
அறிவிச்சுட்டு அந்த அந்த போராட்டத்துல நாங்க வேலை செய்ய மாட்டோம்.
ம்
உயிர் போற தருவாயில் இருப்பவர்களுக்கு மட்டும் உயிர் காப்பு நடவடிக்கையை மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் செய்வோமே ஒழிய நாங்கள் பொது மருத்துவம் எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நெருக்கடியை மருத்துவர்கள் கொடுத்தாங்க. மருத்துவமனைகள்ல எல்லாம் டாக்டர்ஸ் இல்லாம நோயாளிகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு துயரத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒரு பெரும் நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில அரசு ஒரு பெரிய டைவர்ஷனை கிரியேட் பண்ணுது.
தமிழ்நாடு முழுக்க
அது என்னன்னா, இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு குழந்தை வந்து ஆழ்துழாய் கிணறுக்குள்ள விழுந்துருச்சு.
ம் ஆமாம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம்
அங்க போய் ஒரு அமைச்சர் படுத்தே கிடந்தாரு கட்டில் போட்டு,
ஆமாம்.
பாஸ்கர், விஜய பாஸ்கர் அவர்கள், புரியுதுங்களா? அப்ப என்ன அப்படின்னா, ஆழ்துளை கிணறு வந்து ஒரு விவசாயி கிணறு போட்டு வச்சிருக்கிறான். அந்த கிணறை அவன் முறையா வந்து மூடாம திறந்து வச்சிருந்திருக்கிறான். அங்க விளையாண்டிட்டு இருந்த குழந்தை அதுக்குள்ள போய் விழுந்துருச்சு. இப்ப அந்த குழந்தைய மீட்கிறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. ஆனா அத அந்த உளவுத்துறை அதிகாரி சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஒட்டுமொத்த இந்த மருத்துவ போராட்டத்தையும் தோல்வி அடைய வச்சு மொத்த கான்சன்ட்ரேஷனையும் அதுல இருந்து திசை திருப்புறதுக்கு ஒரு விஷயமா இந்த ஆழ்துளை கிணறுக்குள்ள குழந்தை விழுந்ததை டைவர்ட் பண்றாங்க.
போய் அந்த
ஆமாம் ஆமாம், தொடர்ச்சியாக 3 நாள் அதை பற்றி தானே ஓடிக்கிட்டு இருந்தது. டே நைட்டாக அதான் போயிட்டு இருந்தது.
எல்லாம் லைவ்ல போகுது, எல்லாம் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
ஒட்டுமொத்த போலீஸ் ஸ்போர்ட்ஸ் மாவட்ட ஆட்சியாளர் இருந்து கண்காணிப்பாளர்ல இருந்து அவ்வளவு பேர் அங்க போய் குமிஞ்சிட்டாங்க. அமைச்சர் அங்க போய் இரவு பகல
எல்லா ஊடகத்தினுடைய லைவ் வண்டியும் அங்கே தான் இருந்தது.
அங்க போய் இருந்துச்சு. மொத்த ஊடகங்களும் அதை பற்றி மட்டும்தான் வந்து பேசிச்சு. மருத்துவர்களுடைய உச்சபட்சமான அந்த போராட்டம் இருக்கு பாருங்க, அந்த போராட்டம் ஆமா பேசப்படலை.
பேசப்படலை.
அதை விட இன்னொரு கொடுமையை நான் சொல்றேன்.
ம் ம்
இந்த ஒரு குழந்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான நோயாளிகளை கொன்றிருக்காங்க.
ம் ம்.
நீங்க அது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமைன்னு நீங்க பாருங்க. அந்த மருத்துவர்களுடைய போராட்டத்துக்கு முறையான பேச்சுவார்த்தை நடத்தி நிவாரணம் கொடுக்காம ஆயிரக்கணக்கான நோயாளிகள் செத்து போயிருக்காங்க. அப்ப நீங்க அரசு தங்க மேல இருக்கிற அந்த குற்றச்சாட்டை மூடி மறைக்கணும், டைவர்ட் பண்ணணுங்கிறதுக்காக இப்படியான ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க.
இல்லை, அந்த ஆயிரக்கணக்கான நோயாளிகள் இறந்து போயிருப்பாங்கன்றதால மருத்துவம் இல்லாமல் அதில் வர தாமதத்தால் அப்படி தானே போயிருக்கும்.
ரைட்டு,
ம்.
அதைத்தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. மருத்துவர்கள் வந்து மருந்து கொடுக்கல, மருத்துவம் பார்க்க மாட்டேங்கிறாங்க, நோயாளிகள் துயர் விடுறாங்க. இதையெல்லாம் வந்து அரசு கவனத்தில் எடுத்துக்கணும்ல. அதை விட்டுட்டு இப்படி ஒரு டைவர்ஷன் பண்ணிட்டா சரி. இப்போ ஒரு கேள்வி.
தினசரி குடிச்சிட்டு அந்த நோய் வந்து சாகிறவங்க நூற்றுக்கணக்கில் போயிட்டு இருக்கிறாங்க.
ஆமாண்ணே,
விபத்தில் சாகிறவன் நூற்றுக்கணக்கில் செத்துட்டு இருக்கிறான்.
ஆமாண்ணே,
ஆனால் அதெல்லாம் விட்டு இந்த ஆழ்துளை கிணறு மட்டும் 3 நாள் லைவ் பண்ணதுக்கு பின்னாடி இவ்வளோ அரசியல் இருக்கா?
இது பெரிய அரசியல் இருக்கு.